கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரின் வெளிச்சம் ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் வாக்கு, நம்மள ஒருத்தவங்களுக்கு பிடிக்கணுன்ற ரூல் ஒன்றும் இல்லை, பிடிக்கவில்லை என்றாலும் நஷ்டம் ஒன்றும் இல்லை. ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட்டு கொடுத்து வாழணுன்ற அதை விட அவசியம் இல்லை. சந்தோஷத்தில் நம் கரங்கள் பிடித்தவர்களை விட துக்கத்தில் நம் கரங்கள் விட்டவர்களே எப்பொழுதும் நம் மனதில் நின்று போவார். எனவே ஆண்டவர் இடத்தில் எப்பொழுதாவது நீங்க ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுக்காதிரும் என்று ஜெபிக்கிறதுக்கு பதிலாக, இந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளும் தைரியத்தை எனக்கு கொடும் ஆண்டவரே என்று ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவர் நிச்சயமாய் உங்க ஜெபத்தை கேட்டு உங்க சத்ருக்களிலிருந்து உங்களை விலகி காப்பாற்றுவார், வியாதியிலிருந்தும் விடுதலை கொடுப்பார். ஆமேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இருக்கிறவரை லைக் பண்ணுங்க, வந்தவரை ஷேர் பண்ணுங்க, வரப்போகிறவரும் அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த ஒரு எதிர் கமெண்ட் வந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் பதிலளிக்க பொழுது நாம் அல்ல, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆமென்.